ராசிபுரத்தில் பழைய வழித்தடத்தில் பேருந்து இயக்க VCK கோரிக்கை. உடனடியாக நடவடிக்கை இல்லையெனில் VCK சார்பில் ஆர்ப்பாட்டம், சாலை மறியல் நடத்தப்படும் என நாமக்கல் கிழக்கு மாவட்ட VCK செயலாளர் மும்பை அர்ஜுன் பேட்டி. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் புதிய பேருந்து நிலையம் துவங்கப்பட்ட நாள் முதல் கடந்த 30 ஆண்டுகளாக புதிய பேருந்து நிலையத்திலிருந்து சேலம், ஈரோடு, நாமக்கல் மார்க்கமாக செல்லும் அனைத்து பேருந்துகளும் மாதா கோவில், காஞ்சி சூப்பர் மார்க்கெட் வழியாகவே சென்று சேலம், ஈரோடு, நாமக்கல் ஆகிய ஊர்களுக்கு சென்றது. ஆனால் கடந்த 6 மாதமாக ராசிபுரம் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து பேருந்து கிளம்பி ஆத்தூர் மார்க்கமாக சென்று TVS corner, Poovayammal திருமண மண்டபம், பெரியசாமி டீக்கடை, கிருஷ்ணா தியேட்டர், பழைய பேருந்து நிலையம் சென்று சேலம், ஈரோடு, நாமக்கல் ஆகிய ஊர்களுக்கு செல்லும் வழியில் மாற்றி அமைக்கப்பட்டது. சாலை பணி இருபுறமும் சாக்கடை பைப் லைன் மற்றும் பாதாள சாக்கடை அமைக்க வேண்டிய போக்குவரத்தால் இடையூறு ஏற்படும் என கருதி ராசிபுரம் நகராட்சி நிர்வாகம், போக்குவரத்து காவல்துறையினர் எந்த விதமான உத்தரவும் போடாமல் பேருந்துகள் செல்லும் வழியை தற்காலிகமாக மாற்றம் செய்ய முடிவெடுத்தனர். தற்போது சாலை சீரமைத்தல், சாக்கடை பைப் லைன் அமைத்தல், பாதாள சாக்கடை ஆகிய அனைத்து பணிகளும் முடிந்து 2 மாதங்களுக்கு மேலாகின்றது. ஆனாலும் பழைய போக்குவரத்து வழித்தடத்தை மீண்டும் பின்பற்றாமல் தற்காலிகமாக அமைத்த புதிய வழித்தடத்தையே பின்பற்றி வருகின்றனர். இதனால் வாகன ஓட்டுநர்கள் மற்றும் பொதுமக்கள் சாலையில் பல இடர்பாடுகளை சந்திக்கின்றனர். புதிய வழித்தடத்தில் செல்லும் போது சுமார் 19 வேகத்தடை உள்ளது. மேலும் சாலையின் அகலமும் மிகவும் குறுகலாக உள்ளது. இதனால் எதிர்ப்புறம் வரும் இருசக்கர வாகனம், 4 சக்கர வாகனம், கார், ஆட்டோக்கள் பேருந்துகளுக்கு வழிவிடுவதில் சிரமம் உள்ளது. மேலும் சாலையின் அகலம் குறுகலாக இருப்பதால் அடிக்கடி விபத்து, போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகின்றது. எனவே பழைய வழித்தடத்திலேயே பேருந்துகள் இயக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நாமக்கல் கிழக்கு மாவட்ட VCK சார்பில் ராசிபுரம் நகராட்சி அலுவலகம், போக்குவரத்து காவல்துறையினரிடம் ஏற்கனவே கோரிக்கை மனுவை அளித்திருந்தனர். இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆகியோரிடம் மீண்டும் மனு வழங்கினர். மேலும் உடனடியாக நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் பொதுமக்கள் பெருந்திரளாக திரண்டு VCK தலைமையில் மாபெரும் ஆர்ப்பாட்டம், சாலை மறியல் ராசிபுரம் நகரில் நடத்தப்படும் என நாமக்கல் கிழக்கு மாவட்ட VCK செயலாளர் மும்பை அர்ஜுன் தெரிவித்தார்.
வணக்கம், நான் மும்பை அர்ஜுன், விடுதலை சிறுத்தை கட்சியுடைய நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர். அதாவது ராசிபுரத்தில் கடந்த 30 ஆண்டு காலமாக பஸ் ஓட்டுநர்கள் பல இன்னல்களை சந்தித்து வந்துள்ளார். அது சம்பந்தமாக இன்னைக்கு மாவட்ட எஸ்பியும் மாவட்ட கலெக்டர் அவர்களை நேரில் சந்தித்தோம். என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, 30 ஆண்டு காலமாக மாமூல் தடமான பழைய பஸ் ஸ்டாண்டிலிருந்து புது பஸ் ஸ்டாண்டுக்கு, அதாவது புது பஸ் ஸ்டாண்டு பழைய பஸ் ஸ்டாண்டு வரதுக்கு வெறும் 3 மணி நேரம் மட்டும்தான் இருந்துச்சு. அந்த இடத்த நகராட்சி நிர்வாகம் சம்பந்தப்பட்டவர்கள் வந்து பாதாள சாக்கடை அமைக்கிறேன்னு சொல்லி டெம்பரரியாக மாற்றின இடத்த இப்போ வரதுனால 13 நிமிஷம் ஆகுது. இதனால் பஸ் உரிமையாளர்களும் பொதுமக்களும் பஸ் ஓட்டுநர்களும் மக்கள் அன்றாட பொதுமக்களும் இதனால் பயங்கரமாக பாதிக்கப்படுறாங்க. பஸ்ஸு வந்து ஓட மாட்டேங்குது. அவங்க டைம் எடுக்கணுங்கிறதுக்காக நிற்க வைக்க மாட்டேங்கிறாங்க. இதை அறிஞ்ச விடுதலை சிறுத்தை கட்சி பஸ் ஓட்டுநர் நலச்சங்கமும் சேர்ந்து இன்றைக்கி வந்து மாவட்ட எஸ்பியும் மாவட்ட கலெக்டரும் சந்தித்து பழையபடியான மாமூல், அதாவது 30 வருஷமாக இருந்த மாமூல் தளமான புது பஸ் ஸ்டாண்ட் டு பழைய பஸ் ஸ்டாண்ட், அதாவது Kannan super market, AVR Kanchi super market போன்ற வழி பகுதியை வந்து பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு மீண்டும் விடணும். அப்படி விடலைன்னு சொன்னால் மக்களை ஒன்று திரட்டி வருங்காலத்தில் விடுதலை சிறுத்தை கட்சி மாபெரும் ஆர்ப்பாட்டம், சாலை மறியல் போன்றவற்றை நடத்துவோம் என்று இதன் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கிறோம்.
Okay sir.